ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு ஸ்பெஷல் பீஃப் கறி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பீஃப் கறியை சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன துண்டாக வெட்டினா போதும். இந்த டிஷ்ஷுக்கு முக்கியமாக மாட்டுடைய கொழுப்பு, அதையும் கொஞ்சமாக அப்படி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த வெட்டி வச்சுருக்க கறியும் இதோடு சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கேன். இந்த ரெண்டே ரெண்டு வத்தலை மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்துடலாம். நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காவை இப்படி திருவி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துருவோம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தேங்காய் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டு குழம்பு மசாலா தூள் இது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்காம இதே மாதிரியே வறுத்து எடுத்துப்போம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். கொஞ்சம் நல்லாவே முருவி வறு வறுத்து எடுக்கணும் இதுக்கு. அப்போ தான் இந்த டிஷ்ஷுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சுருவோம். இப்போ வறுத்து வச்சுருக்க தேங்காய் கூடயே இதையும் எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த சட்டிலேயே நான் ஒரு மூணு வெங்காயத்தை அப்படி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணு வெங்காயமும் ஒரு இரநூறு கிராம் வெயிட் இருக்கும். அதை பொடிசாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த இதுலேயே சேர்த்துருவோம். இதுலேயே நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெங்காயம் சுருங்கி வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல இப்போ இந்த அளவுக்கு வதக்கி கொஞ்சம் சுருங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம ஏற்கனவே கொழுப்பு வேறு சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம கழுவி வச்சக்கூடிய அந்த கொழுப்பை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து இதை நல்லா இதோடு சேர்த்தே வதக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இதில் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பீஃபை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த எண்ணெயிலே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுப்போம். இது நல்லா ஆறிட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில், காஞ்ச மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ பத்து நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துப்போம். இப்போ இந்த கறியோடு இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்ம வந்து வெந்நி ஹாட் வாட்டராக சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துட்டோம், நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் இப்படியே வேக வச்சுப்போம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இது கொஞ்சம் இளங்கறிங்கிறதுனால, மாட்டுக்கறியில் இளங்கறிங்கிறதுனால நான் இந்த மாதிரி அடுப்புலேயே வைக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய இதாக கொஞ்சம் ஹார்டான கறியாக இருந்துச்சுன்னா குக்கர்லேயே இதே மாதிரி வச்சுருங்க. இப்போ ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஆகிட்டு இந்த அளவுக்கு நல்லா வற்றிட்டு அப்பப்போ இடையில இடையில கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கறியும் நல்லா வெந்துட்டு நல்லா வத்தியும் வந்துட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வத்தலையும் அதில் போட்டு வச்சுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய ஸ்பெஷல் பீப் கறி ரெடி ஆகிட்டு, நான் இன்றைக்கி புரோட்டா செஞ்சு வச்சுருக்கேன். அந்த புரோட்டாவுக்கு இதை வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஒரு ரெண்டு புரோட்டாவை முதல்ல பிச்சு போட்டுக்கலாம். வீட்டு நானே செஞ்சது. இப்போ இந்த புரோட்டாவில் முதல்ல நம்மளுடைய எலும்பு குழம்பை ஊற்றிக்கலாம். நம்ம சேனலில் நிறைய எலும்பு குழம்பு எல்லாம் கறி குழம்புலாம் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். முட்டையை எடுத்து வச்சுருவோம். நம்மளுடைய இந்த கிரேவியை எடுத்து வச்சிடலாம். இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். கறியை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.